உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அன்புக்குரியவர்களே, நாம் இந்த காணொளியில் திருப்பாடல் 68ஐ எடுத்து வாசிப்போம். திருப்பாடல் 68 ஒரு முக்கியமான பாடல். கடவுள் இஸ்ராயேல் வரலாற்றில் ஆற்றியுள்ள அற்புத செயல்களை, வியத்து செயல்களை விரிவாக எடுத்துரைக்கிறது. குறிப்பாக எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து கடவுள் மீட்டு வந்த அந்த வரலாற்று நிகழ்வு இங்கு குறிப்பிடப்படுகிறது. அதற்கு பிறகு பாலைவனத்தில் இஸ்ராயேல் மக்கள் பயணம் செய்த பொழுது கடவுள் எவ்வாறு அவர்களோடு உடனிருந்து பயணம் செய்தார், கடவுளுடைய பிரசன்னத்தை மக்கள் எவ்வாறு உணர்ந்தார்கள் என்பதை எடுத்துக் கூறுகிறது. பிறகு நீதித்தலைவர்கள் காலத்திலே அவர்கள் ஆட்சி புரிய கடவுள் எவ்வாறு உதவி செய்தார், எதிரிகளிடமிருந்து கடவுள் எப்படி அவர்களை காப்பாற்றினார் என்பதை சொல்லுகிறது. அதற்கு அடுத்தபடியாக உடன்படிக்கை பேழையை சியோனில் கொண்டு வந்து நிறுவிய பொழுது எவ்வாறு கடவுள் அவர்களோடு இருந்தார், அதற்கு பிறகு நடந்த வரலாற்று நிகழ்ச்சிகளும் இந்த பாடலிலே இடம் பெறுகின்றன. இந்த பாடல் ஒரு நன்றி பாடலாக சொல்லப்படுகிறது. அதே சமயத்திலே புகழ்ச்சி பாடலும் இந்த பாடலிலே இருப்பதை நாம் காணலாம். ஆகவே இந்த பாடலை பற்றிய சிறப்பை நாம் படிப்பதனால சில பேர் இந்த பாடலை படிக்கின்ற பொழுது இந்த பாடல் சிறு சிறு பாக்களாக இருந்திருக்கலாம், பிறகு ஒரே பாடலாக இணைக்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்லுகின்றார்கள். இந்த திருப்பாடல் 68ஐ நாம் விரிவாக எடுத்து வாசிப்போம். முதல் வசனம், கடவுள் எழுந்தருள்வார், அவருடைய எதிரிகள் சிதறடிக்கப்படுவார்கள், அவரை வெறுப்போர் அவர் முன்னிலை நின்று ஓடி போவர். கடவுள் எழுந்தருள்வார். இந்த வசனமானது ஒரு பயணத்தின் பொழுது பாடப்பட்ட ஒரு பாடல். திருப்பவனியாக இஸ்ராயேல் மக்கள் சென்ற பொழுது மோசே ஆண்டவர் தங்களோடு வர வேண்டும் என்று பாடியிருக்கிறார். ஆகவே இது ஒரு தொடக்க பாடலாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். கடவுள் எழுந்தருள்வார், அவருடைய எதிரிகள் சிதறடிக்கப்படுவார்கள், அவரை வெறுப்போர் அவர் முன்னிலை நின்று ஓடிப்போவர். புகை அடித்துச் செல்லப்படுவது போல அடித்துச் செல்லப்படுவார். நெருப்பு முன் மெழுகு உருகுவது போல கடவுள் முன் பொல்லார் அழிந்தொழிவர். கடவுளின் பிரசன்னத்தை நாம் பார்க்கின்றோம். அந்த புகை என்பது என்ன? புகை என்பது கடவுளுடைய பிரசன்னத்தை குறிக்கின்ற ஒன்று. நேர்மையாளரோ மகிழ்ச்சி அடைவர். அதாவது அந்த நேர்மையாளர் என்ற வார்த்தை பவனியில் செல்கின்றவர்களை குறிக்கிறது. நேர்மையாளர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். அந்த பவனியிலே மகிழ்ச்சியோடு கலந்து கொள்கின்ற அந்த மக்களை குறிக்கின்றது. அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள் பவனியிலே ஒன்றாக வருகின்ற பொழுது. கடவுள் முன்னிலையில் அவர்கள் ஆர்ப்பரிப்பர், மகிழ்ந்து கொண்டாடுவர். அந்த பவனியிலே ஒரு மகிழ்ச்சி இருக்கும் என்பதை இந்த பாடல் நமக்கு சொல்லுகிறது. கடவுளை புகழ்ந்து பாடி அவரது பெயரை போற்றுங்கள். மேகங்கள் மீது வருகிறவரை வாழ்த்தி பாடுங்கள். மேகங்கள் மீது வருகின்றவர் பாகால் தெய்வத்தின் பெயர். இதை ஆசிரியர் யாவே என்னும் ஆண்டவருக்கு பொருத்தி பாடுகின்றார். மேகங்கள் மீது வருகிறவரை வாழ்த்தி பாடுங்கள். ஆண்டவர் என்பது அவர் தம் பெயராம். ஆண்டவர் என்று சொன்னால் இருக்கிறவர், செயல்படுகிறவர், நம்முடைய வாழ்க்கையிலே நம்மோடு உடன் பயணம் செய்கின்றவர். அந்த பொருள்தான் ஆண்டவர். ஆண்டவர் என்பது அவர் தம் பெயராம். அவர் முன் களி கூறுங்கள். ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார், ஆகவே களி கூர்ந்து பாடுங்கள் என்று ஆசிரியர் அழைக்கிறார். திக்கற்ற பிள்ளைகளுக்கு தந்தையாகவும் கணவனை இழந்தாளின் காப்பாளராகவும் இருப்பவர் தூயகத்தில் உறையும் கடவுள். நம்முடைய கடவுள் யார்? அனாதைகளுக்கு, ஏழைகளுக்கு, திக்கற்ற மக்களுக்கு, கைம்பெண்களுக்கு ஆதரவாக இருக்கின்ற கடவுள். அவர் எங்கிருக்கிறார்? தூயகத்திலே இருக்கிறார். விண்ணகம் என்று சொல்லலாம், அல்லது அந்த திருக்கோவிலிலே கடவுள் குடியிருக்கிறார். தனித்திருப்போருக்கு கடவுள் உறைவிடம் அமைத்து தருகின்றார். கடவுள் தனித்து இருக்கின்ற மக்களுக்கு, தனிமையாக இருக்கின்ற மக்களுக்கு ஆதரவு கொடுக்கிறார். அவர்களை கைவிட மாட்டார். கடவுள் அவர்களை நிச்சயமாக பாதுகாப்பார். சிறைப்பட்டோரை விடுதலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்கின்றார். ஆனால் அவருக்கு எதிராக கிளம்புவோர் வறண்ட நிலத்தில் வாழ்வர். கடவுள் எளியவருக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் பாதுகாப்பாகவும் அரணாகவும் இருக்கிறார். அதே சமயத்தில் கடவுளை எதிர்த்து வாழ்கின்ற, கடவுளுடைய வார்த்தைக்கு மாறாக செயல்படுகின்றவர்களுக்கு கடவுள் நிச்சயமாக தண்டனை கொடுப்பார். கடவுளே, நீர் உம்முடைய மக்கள் முன் சென்று பாலைவெளி நடைபோட்டு செல்லுகையில், சீனாயின் கடவுள் வருகையில் பூ உலகு அதிர்ந்தது. கடவுளுடைய அந்த வல்லமையை பாருங்கள். கடவுள் வருகின்ற பொழுது அந்த மலை அதிரும், அந்த இடம் அதிரும். இஸ்ராயலின் கடவுள் வருகையில் வானம் மழையை பொழிந்தது. கடவுளுடைய அந்த ஆற்றலால் நமக்கு மழை கிடைக்கிறது. கடவுளே, உம் உரிமையான நாட்டின் மீது மிகுதியாக மழை பொழியச் செய்தீர். வறண்டு போன நிலத்தை மீண்டும் வளமாக்கினீர். கடவுள் மக்களுக்கு தேவையான தண்ணீரை கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்திருக்கிறார். உமக்குரிய உயிர்கள் அதில் தங்கியிருந்தன. கடவுளே, நீர் நல்லவர், எனவே ஒடுக்கப்பட்டோருக்கு மறுவாழ்வு அளித்தீர். உமக்குரிய உயிர்கள் என்றால் இஸ்ராயேல் மக்களை அது சுட்டி காட்டுகிறது. இஸ்ராயேல் மக்கள் ஆண்டவருக்கு உரிய உயிர்கள்.
அந்த மக்களை கடவுள் பாதுகாத்து வந்தார். ஆகவே கடவுள் நல்லவர் என்று இந்த பாடல் புகழ்ந்து பாடுகிறது, நன்றி சொல்லி பாடுகிறது. என் தலைவர் செய்தி அறிவித்தார், அச்செய்தியை பரப்பியோர் கூட்டமோ பெரிது. படைகளுடைய அரசர்கள் ஓடினார்கள், புறங்காட்டி ஓடினார்கள். வீட்டில் தங்கியிருக்க பெண்கள் கொள்ளை பொருட்களை பகிர்ந்து கொண்டார்கள். கடவுளுடைய எதிரிகள் அவருடைய வல்லமையை பார்த்து ஓடுகிறார்கள். அவருடைய வல்லமைக்கு முன்பாக அவர்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆகவே அவர்கள் ஓடுகிறார்கள். நீங்கள் தொழுவங்களின் நடுவில் படுத்துக் கொண்டீர்களோ? வெள்ளியால் மூடிய புறா சிறகுகளும் பசும்பொன்னால் மூடிய அதன் இறகுகளும் அவர்களுக்கு கிடைத்ததே. எல்லாம் வல்லவர் அங்கே அரசர்களை சிதறடித்த போது, அதாவது யார் என்றால் எதிரிகளை சுட்டிக்காட்டி இது பேசுகிறது. எல்லாம் வல்லவர் அங்கே அரசர்களை சிதறடித்த போது சல்மோன் மலையில் பனிமழை பெய்தது. ஓ மாபெரும் மலையே, பாசானின் மலையே, ஓ கொடுமுடி பல கொண்ட மலையே, பாசானின் மலையே, ஓ பல முடி கொண்ட மலைத்தொடரே, கடவுள் தம் இல்லமாக தேர்ந்து கொண்ட இந்த மலையை நீ ஏன் பொறாமையோடு பார்க்கின்றாய்? இங்கே ஒரு வேறுபாடு பார்க்கின்றோம். அதாவது கடவுளுடைய மலை அந்த சியோன் மலை. அந்த சியோன் மலையை பார்த்து அந்த பாசான் மலை பொறாமைப்படுவதை ஆசிரியர் நமக்கு எடுத்துரைக்கின்றார். நீ ஏன் பொறாமையோடு பார்க்கின்றாய் பாசான் மலையே? நீ ஏன் சியோன் மலையை பொறாமையோடு பார்க்கின்றாய்? அந்த சியோன் மலையிலே கடவுள் இருக்கிறார், அவருடைய உறைவிடம் அமைந்திருக்கிறது. ஆகவே பாசான் மலையை நீ ஏன் பொறாமை கொள்கிறாய்? ஆம், இதிலே தான் ஆண்டவர் என்றென்று தங்கியிருப்பார். கடவுள் சியோன் மலையிலே என்றென்றும் வீற்றிருப்பார். வலிமைமிகு தேர்கள் ஆயிரம் ஆயிரம் பல்லாயிரம் கொண்ட என் தலைவர் சீனாய் மலையிலிருந்து தம் தூயகத்தில் எழுந்தருள வருகின்றார். கடவுள் அந்த சீனாய் மலையிலே வந்து இறங்கியதை, அங்கிருந்து அவர் பேசியதை, அவர் மக்களுக்கு தன்னை பற்றி வெளிப்படுத்தியதை இந்த வரிகள் நமக்கு எடுத்துரைக்கின்றன. உயர்ந்த மலைக்கு நீர் ஏறிச் சென்றீர். இந்த உயர்ந்த மலை என்றால் சியோன் மலை. சிறைப்பட்ட கைதிகளை இழுத்துச் சென்றீர். மனிதரிடமிருந்தும் எதிர்த்து கிளம்பியவரிடமிருந்தும் பரிசுகள் பெற்றுக்கொண்டீர். கடவுளாகி ஆண்டவர் அங்கே தான் தங்கியிருப்பார். இந்த பாடல் ஒரு வெற்றி பாடலாக நமக்கு எடுத்துரைக்கப்படுகிறது. கடவுள் பவனியாக வருவார். அதாவது வெற்றிக்கு பிறகு ஒரு பவனியாக வருவார். எதிரிகளையெல்லாம் இழுத்து கொண்டு செல்வார். ஆண்டவர் போற்றி போற்றி நாளும் நம்மை அவர் தாங்கிக் கொள்கின்றார். இறைவனே நம் மீட்பு. அதாவது ஒவ்வொரு நாளும் கடவுள் நம் மீது கவனம் செலுத்துகின்றார். ஒவ்வொரு நாளும் நம்மை தாங்கிக் கொள்கிறார் என்று சொன்னால் ஒவ்வொரு நாளும் கடவுள் நம் மீது அக்கறை கொண்டு நம்மை பாதுகாத்து வழிநடத்தி வருகின்றார். நம் இறைவனே மீட்பளிக்கும் கடவுள். நம் தலைவராகிய ஆண்டவர் தாம் இறப்பினின்று விடுதலை தர வல்லவர்.
அவர் தம் எதிரிகளின் தலையை உடைப்பார், தம் தீய வழிகளில் துணிந்து நடப்போரின் மணிமுடியை நொறுக்குவார். கடவுள் அவருக்கு எதிராக செயல்படுகின்ற அனைத்து எதிரிகளையும் அவர் அழிப்பார், நொறுக்குவார். கடவுள் அந்த எதிரிகள் மீது தீர்ப்பிடுவார் என்று இந்த பாடல் உடைய வசனங்கள் நமக்கு சொல்லுகின்றன. என் தலைவர் பாசானிலிருந்து அவர்களை அழைத்து வருவேன், ஆழ் கடலிலிருந்து அவர்களை அழைத்து வருவேன். அப்பொழுது உன் கால்களை இரத்தத்தில் தோய்ப்பாய், உன் நாய்கள் எதிரிகளிடம் தமக்குரிய பங்கை சுவைக்கும் என்று சொன்னார். கடவுளே, நீர் பவனி செல்வதை என் கடவுளும் அரசருமானவர் தூயகத்தில் பவனி செல்வதை அனைவரும் கண்டனர். கடவுள் பவனி செல்கின்றார். அதாவது கடவுள் எதிரிகளையெல்லாம் அழித்து ஒரு வெற்றியோடு ஆர்ப்பரிப்போடு வல்லமையோடு செல்கிறார் என்பதை இந்த பாட்டு நமக்கு சொல்லுகிறது. ஆண்டவருடைய ஒரு வெற்றி பவனிதான் இந்த பாடலுடைய மைய கருத்தாக இருக்கிறது. கடவுள் அனைத்தையும் வெல்லக்கூடியவர், அவர் வல்லவர், அவர் அனைத்தையும் வென்று வெற்றியாக பவனி செல்கிறார் என்று இந்த பாடல் நமக்கு சுட்டி காட்டுகிறது. முன்னால் பாடகரும் அந்த பவனி செல்லும்பொழுது எப்படி இருக்கின்றால், முன்னால் பாடகரும் பின்னால் இசைக்கருவிகளை வாசிப்போரும் நடுவில் தம்புரு வாசிக்க பெண்களும் சென்றனர். அந்த வரிசை, அதாவது பவனியாக செல்லும்போது அந்த வரிசையை ஆசிரியர் நமக்கு சொல்லுகிறார். மாபெரும் சபை நடுவில் கடவுளை போற்றுங்கள், இஸ்ராயேல் கூட்டத்தில் ஆண்டவரை வாழ்த்துங்கள். அதோ இளையவன் பெஞ்சமின் அவர்களுக்கு முன்னே செல்கின்றான். யூதாவின் தலைவர்கள் கூட்டமாய் செல்கின்றார்கள். அந்த பென்யமின், யூதா தென்னாட்டு மக்களை குறிக்கிறது. அதற்கு அடுத்து வருகின்ற வசனங்கள் செபுலோன், நப்தலி வடபகுதி மக்களை சுட்டி காட்டுகிறது. செபுலோன் தலைவர்களும் நப்தலியின் தலைவர்களும் அங்கு உள்ளார்கள். அந்த பவனியில கடவுளே உம் வல்லமையை காட்டியருளும், என் சார்பாக செயலாற்றிய கடவுளே உம் வல்லமையை காட்டியருளும். அந்த பவனியின் போது மக்கள் பாடுகிறார்கள், ஆண்டவரே உம்முடைய வல்லமையை காட்டியருளும், ஆண்டவரே எழுந்து வாரும், எதிரிகள் சிதறுண்டு ஓடட்டும், ஆண்டவரே உம்முடைய வல்லமையை மிகவும் மாட்சியோடும் ஆற்றலோடும் எடுத்து காட்டும் என்று மக்கள் விரும்பி சொல்லியிருக்கிறார்கள். எருசலேமில் உமது கோவில் உள்ளது, எனவே அங்கு அரசர் உமக்கு காணிக்கை கொணர்வர். நாணலிடையே இருக்கும் விலங்கினை கண்டியும். நாணல் என்று சொல்லும்போது இந்த இடத்துல எகிப்தை குறிக்கிறது. நாணலிடையே இருக்கும் விலங்கினை கண்டியும் மக்களினங்களாகிய கன்றுகளோடு வருகிற காளைகளின் கூட்டத்தையும் கண்டியும். வெள்ளியை நாடி திரிவோரை உமது காலடியில் மிதித்து விடும், போர்வெறி கொண்டு மக்களினங்களை சிதறடியும். இப்படி இந்த பாடலிலே அந்த எகிப்தினுடைய அந்த ஒரு கொடுங்கோல் ஆட்சியை கண்டிக்கிற வகையில ஆசிரியர் நமக்கு சுட்டி காட்டி, கடவுளே நீர் வாரும், மக்களுக்கு விடுதலை தாரும் என்று வேண்டுகிறார். எகிப்திலிருந்து அரச தூதர் அங்கே வருவர், கடவுள் முன் எத்தியோப்பியர் கைகூப்பி நிற்க விரைவர். அதாவது அந்த எகிப்து இன்னும் மற்ற இடங்கள் எல்லாம் ஆண்டவரை பார்த்து அவர்கள் வணங்குவார்கள், கைகூப்பி நிற்பார்கள், ஆண்டவருக்கு மரியாதை செய்வார்கள். அந்த பவனியின் பொழுது உலகில் உள்ள அரசர்களே கடவுளை புகழ்ந்தேத்துங்கள், ஆண்டவரை போற்றி பாடுங்கள். அதாவது எல்லா மக்களுமே கடவுளை போற்றுங்கள். உலகில் உள்ள அரசர்கள் மக்கள் அனைவரும் ஆண்டவருடைய அந்த இடத்திற்கு வந்து அவரை போற்றுங்கள். வானங்களின் மேல் தொன்மை மிகு வானங்களின் மேல், அதாவது வான மண்டலத்தை சுட்டி காட்டுகிறது. வானங்களின் மேல் தொன்மை மிகு வானங்களின் மேல் ஏறி வரும் அவரை புகழுங்கள். இதோ அவர் தம் குரலில், அவர் வலிமை மிகு குரலில் முழங்குகின்றார். கடவுளுடைய அந்த குரல் வலிமை வாய்ந்தது. கடவுளுக்கே ஆற்றலை உரித்தாக்குங்கள். எல்லா ஆற்றலும் யாருக்கு உடையது, சொந்தமானது? கடவுளுக்கு தான். கடவுள் தான் சக்தி படைத்தவர். மற்ற எல்லாமே ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து இருக்கிறது, கடவுளுடைய அதிகாரத்தின் கீழ் இருக்கிறது. கடவுளுக்குத்தான் ஆற்றலை உரித்தாக்குங்கள். அவரது மாட்சி இஸ்ராயேல் மேல் உள்ளது, அவரது வலிமை மேக மண்டலங்களில் உள்ளது. கடவுள் தம் தூயகங்களில் அஞ்சுதற்கு உரியவராய் விளங்குகின்றார். இஸ்ராயலின் கடவுள் தம் மக்களுக்கு வலிமையையும் ஊக்கத்தையும் அளிக்கின்றார். கடவுள் போற்றி போற்றி. அன்பார்ந்தவர்களே, இந்த பாடல் ஒரு வெற்றி பாடலாக, கடவுள் பவனி செல்கின்ற பாடலாக அமைந்திருக்கிறது. கடவுளுடைய அந்த ஆற்றலை இந்த பாடல் வலியுறுத்தி சொல்கிறது. கிறிஸ்து வெற்றி வீரராக திகழ்கின்றார். அவர் பாடுகள் மரணத்திற்கு பிறகு உயிர் தெழுந்தார். அந்த இயேசு கிறிஸ்துவுடைய வெற்றியை, அந்த வெற்றி பவனியையும் நாம் இந்த பாடலோடு இணைத்து நாம் சிறப்பிக்கலாம். இப்பொழுது நாம் ஜெபிப்போம். அன்பு தந்தையே, இயேசுவே, தூயாவியே, உம்மை போற்றுகிறோம். மாட்சி நிறைந்த தேவனே, நீரே எங்களை ஆளுகின்றீர். ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய ஆளுகையின் கீழ் இருக்கிறோம். ஆண்டவரே, நீர் எப்பொழுதுமே உமது ஆற்றலை வெளிப்படுத்தி வெற்றி பவனி செல்கின்றீர். உமது வெற்றி பவனியிலே நாங்கள் மகிழ்ச்சியோடு பங்கு கொள்ள எங்களை ஆசீர்வதித்தருளும். ஆண்டவரே, வாழ்க்கையிலே நாங்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் நீர் எங்களோடு இருக்கிறீர், உமது ஆற்றல் எங்களுக்கு இருக்கிறது, உம்முடைய சக்தி எங்களுக்கு இருக்கிறது என்பதை நம்பி நாங்கள் மகிழ்ச்சியோடு இந்த உலகிலே வாழ அருள் கூர்ந்தருளும். ஆண்டவரே, எங்களுக்கு எதிராக வருகின்ற அனைத்து தீய சக்திகளையும் நீர் அடக்கும். ஆண்டவரே, எங்களால் எதிர்கொள்ள முடியாத அனைத்து போராட்டங்களிலும் நீரே எங்களுக்கு துணையாக இருந்து உறுதிப்படுத்துவீராக. அன்பு தந்தையே, நீர் தந்திருக்கிற விடுதலை வாழ்வை நினைத்து நன்றி கூறுகிறோம். தொடர்ந்து எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்துமாறு எங்கள் ஆண்டவர் மீட்பருமான இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமென்.